ஜீவா டுடே பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் அரசியல் சமூக திறனாய்வாளர், மூத்த பத்திரிகையாளர் டாக்டர் rk Radhakrishnan அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம். வணக்கம் ஜீவா.
சார், இன்னைக்கு ரைடு அமலாக்கத்துறை மீண்டும் சோதனை அப்படிங்கிறது தமிழ்நாட்டில் செய்தியாகியிருக்கிறது. இதை எப்படி புரிந்து கொள்வது? எலெக்ஷனை ஒட்டியா? ஏன்னா பல பேர் வந்து என்ன சொன்னாங்க, எலெக்ஷன் நெருங்கி ரொம்ப நெருங்கிருச்சு, இனி இந்த மாதிரியான வேலைகள்லாம் ஈடுபட மாட்டாங்கிற மாதிரிலாம் தகவல் வந்தது. ஆனால் அவங்க ஆரம்பிச்சிருக்கிறாங்க. இது எப்படி அடுத்த கட்டமாக நகருமா? இது எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, இடி என்பது அரசினுடைய, அதாவது பாஜக அரசினுடைய கூலிப்படை. அவர்கள் வந்து பாஜக என்ன சொல்லுகிறதோ அதை செய்கின்ற ஒரு படையாகத்தான் பார்க்க வேண்டியதா இருக்கிறது. ஏங்க, எந்த காலத்துல இந்த அளவுக்கு ரெய்டு நடத்தி இதற்கு ஒரு லாஜிக்கல் கன்க்ளூஷன்ல எப்படி கொண்டு வர முடியும்? ஒவ்வொரு இஷ்யூ எடுத்து பாருங்களேன். அதாவது இத்தனை ரெய்டு நடந்திருக்கு இல்லையா, இதற்கு ஏதாச்சும் ஒரு ரெய்ட்ல வந்து அதை பிறகு மூணு வருஷத்துக்கு முன்னாடி நடந்த ரெய்டு, நாலஞ்சு நாலு வருஷத்துக்கு முன்னாடி நடந்த ரெய்டு, இது ஏதாச்சும் ஒரு லாஜிக்கல் கன்க்ளூஷன் வந்திருக்கிறதா? ஒரு இடத்துல கூட லாஜிக்கல் கன்க்ளூஷன் லாஜிக்கல் கன்க்ளூஷன் நான் என்ன சொல்றேன்னு சொல்லி, ப்ராசிக்யூஷன் இது பண்ணிட்டு கோர்ட்ல போய் நிறுத்த வச்சு அந்த ஆளுக்கு தண்டனை வாங்கி கொடுக்க முடிஞ்சுதா? இத்தனைக்கும் வந்து ஃபாஸ்ட் ட்ராக் கோர்ட்ஸ் இருக்கிறது, அரசியல்வாதிகளுக்கான எம்எல்ஏ எம்பி கோர்ட் தனியா இருக்கிறது, எவ்வளவோ கோர்ட்டுகள் வந்து ஃபாஸ்ட் ட்ராக் கோர்ட்ல வந்து நாற்பது நாள் ஐம்பது நாள்ல வந்து உங்களுக்கு ஜட்ஜ்மெண்டே வந்துருது. அப்படி இருக்கின்ற நிலையில வந்து ஒரு நாலு வருஷத்துக்கு முன்னாடி இருக்கின்ற கேஸ், அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி இருக்கின்ற கேஸ், அரசியல்வாதிகள் சம்பந்தப்பட்ட கேஸ், இந்த ஒரு கேஸ்லயும் வந்து ஒரு தீர்ப்பு வரலன்னா அதற்கு காரணம் என்னன்னு பாத்தீங்கன்னா, இடி என்பது ஒரு கூலிப்படை. அந்த கூலிப்படை எப்படி செயல்படுதுன்னு பாத்தீங்கன்னா, அரசாங்கத்தினுடைய அந்த ஆஹ் இதுல கிடையாது, ஆணையிலேயோ கட்டுப்பாட்டிலேயோ கிடையாது. அது பாஜகவினுடைய கட்டுப்பாட்டுல செயல்பட்டு கொண்டிருக்கிறது. இதுதான் காரணமா இருக்கிறது. இப்போ ஒவ்வொரு எதிர்கட்சியை வந்து நீங்கள் அடக்குகின்ற ஒடுக்குகின்ற ஒரு ஆயுதமாகத்தான் பயன்படுத்தி பயன்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். அஜித் பவாருக்கு மேல ஒரு நடவடிக்கை இருக்கிறாங்க. அஜித் பவார் நேரா போய் பாஜக சேர்ந்துடுறாரு, என்சிபியை வந்து பிளவுபடுத்தி பாஜக போய் சேர்ந்துடுறாரு. அவருக்கு மேல கேஸ் வந்து வாபஸ் வித்ட்ரான். நேற்றைய தினம் கூட நாம் பார்த்தோம். அதாவது ஒரு இவருக்கு எதிராக, அதாவது சரத்பவாரினுடைய நெவ்வி ஒருத்தர் இருக்காரு, அவருக்கு எதிராக வந்து அட்டாச்மெண்ட் ப்ரொசீடிங்ஸ் ஐம்பது கோடிக்கு அட்டாச்மெண்ட் ப்ரொசீடிங் வந்து இடி ஆரம்பிக்கிறது. அப்போ அதுல வந்து ஒரு ஒரு பெட்டிஷன்ல வந்து இவர்கள் கூறியிருக்கிறார்கள், இந்த கேஸ் முடிஞ்சு போச்சு, இதுல வந்து முகாந்திரமே கிடையாது என்று கூறின பிறகு கூட ஒரு கோர்ட் வந்து அதை வந்து காக்னிசன்ஸ் எடுக்கவில்லை.
ஆமா,
அப்போ பல இடங்கள்ல வந்து கோர்ட்டுகள் வந்து தமிழ்நாட்டுல எடுத்துங்களேன், தமிழ்நாட்டுல வந்து ஒரு முடிஞ்சு போன கேஸை வந்து ஒரு ஜட்ஜி வந்து திரும்பி எடுத்து அதை அதுல வந்து விசாரிச்சு கொண்டிருக்கிறார். கீழ் நீதிமன்றம் செய்த கீழ் நீதிமன்றம் வேணா ஒரு லோவர் கோர்ட்டு தான் அவர்களும் கூறுகிறார்கள். அப்ப சபார்டினேட் கோர்ட்ல வந்து முடிந்த ஒரு வழக்கை வந்து இங்க இருக்கின்ற ஒரு நீதிபதி வந்து அதை விசாரித்து கொண்டிருக்கிறார். அங்க என்ன ஆகுதுன்னு பாத்தீங்கன்னா, டிஸ்சார்ஜ் எல்லாம் முடிஞ்ச பிறகு அது வந்து கோர்ட் வந்து காங்கிரஸ் எடுக்க மாட்டேங்குது. அது யாருக்கு எடுக்க மாட்டேங்குது? என்சிபியினுடைய சரத்பவாரனுடைய மருமனுக்கு, நெவ்யூக்கு எடுக்க மாட்டேங்குது.
அஜித் பவார் அஜித் பவார்
ஏன் எடுக்க மாட்டேங்குன்னு பாத்தீங்கன்னா, அவர் எதிர்கட்சியில் இருக்கார்.
ம்.
அஜித் பவார் இல்ல, இன்னொரு பையன் ஒருத்தன் இருக்கான், ஆஹ்
இவர் ஆ ஓகே ஓகே அஜித் பவார் தான் வாஷிங் மிஷினுக்குள்ள வந்துட்டார்ல.
அந்த அஜித், ஆமா, வாஷிங் மிஷின் வந்தா அப்புறம் பிரச்சனை கிடையாது.
ஆ.
அப்ப வாஷிங் மிஷினுக்கு வந்த உடனேயே வந்து கேசுகள் எல்லாம் முகாந்திரம் எல்லாம் போய்க்கிறது.
ஆ.
இடி வந்து நாராயண் ராணேக்கு எதிராக இருக்கிற மணி லாண்டரிங் கேஸ், அந்த மணி லாண்டரிங் கேஸ் வந்து என்ன மாற்றாங்கன்னு பாத்தீங்கன்னா, ஒன்னும் இல்லை இடின்னு சொல்லி இடி வந்து அந்த கேஸ் வந்து வாபஸ் வாங்குது. ஒரு கோர்ட்டும் ஒன்னும் கே கேட்கல, எங்கேயுமே கேள்வி கேட்கல. இது இது யோசிச்சு பாருங்களேன், மணி லாண்டரிங் சொல்லாங்க. அதாவது காசை வந்து கருப்பு பணத்தை வந்து வெள்ளை பணம் ஆக்குறதுக்கு வந்து இல்லீகலா நீங்கள் செய்தீர்கள் என்று ஒரு குற்றச்சாட்டு. குற்றச்சாட்டு கிடையாது, இடி வந்து அதை அடிச்சு சொல்லுது. ஃபர்ஸ்ட் சார்ஜ் ஷீட்ல பாருங்க, சார்ஜ் ஷீட்ல வந்து அந்த அளவுக்கு வந்து ஏத்தி விட்டுருக்கானுங்க. அதுக்கப்புறம் அந்த கேஸை வந்து வாபஸ் வாங்கலாம் வாங்குவானுங்களாமா நாராயண ராணாக்கு எதிராக இருந்த கேஸ் முன்னூத்தி முப்பது கோடி இருக்கின்ற கேஸை அதை வந்து எவனும் கேள்வி கேட்க மாட்டான். ஒரு ஜட்ஜு இந்த நாட்டை கேள்வி கேட்கல. ஹைதராபாத் பாம்பே ஹைகோர்ட்ல இருக்கின்ற யாருமே கேள்வி கேட்கவில்லை. ஏன் கேள்வி கேட்கலன்னு நான் கேட்கிறேன். அப்போ இடியை பொறுத்தவரை நாம எல்லா இடத்துலயும் பார்த்திருக்கோம், எல்லா இடத்துலயும் இடி வந்துடும். சாண்ட்ஸ் மணல் கொள்ளையில வந்து இடி வந்துருச்சு உள்ளுக்குள்ளால. ஆனால் எப்ப இருந்து விசாரிப்போம்? ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு மேக்கு பிறகு மட்டும்தான் நாம் விசாரிக்க முடியும் என்று ஆரம்பிக்கிறானுங்களே. இது என்னங்க? இது என்ன நாடா இல்ல இது இது என்ன ஒரு கொள்ளை கூட்டம் நடந்து கொண்டிருக்கிறதா? கொள்ளை கூட்டம் வந்து இந்த நாட்டை நடத்தி கொண்டிருக்கிறதான்னு கேட்கிறேன் நான். அது எப்படிங்க மே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல இருந்து நான் ஆரம்பிக்கிறேன் அப்படின்னு ஒருத்தன் வந்து ஒரு சப்மிஷன் போடுறான், அந்த கோர்ட் எப்படிங்க ஏற்றுக்கொள்ளும்? ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு மேல இருந்து நீங்க வந்து மணல் அள்ளிங்க, நீங்க எஸ்டாப்ளிஷ் பண்ண முடியுமா நான் கேட்கிறேன். அதை எஸ்டாப்ளிஷ் பண்றானுங்க இவனுங்க, போடுறானுங்க. அந்த அளவுக்கு வந்து தைரியம் எப்படி எப்போ அதிகாரிக்கு வருதுன்னு பாத்தீங்கன்னா வேற ஒண்ணும் கிடையாது, அவன் கூலிப்படையா இருக்க வேணும். அதை வந்து நம்மளுடைய பாஸ் வந்து நம்மளை காப்பாத்திடுவாங்க, நமக்கு ஒரு பிரச்சனையும் இருக்காது, யாரும் நம்மளை தொட முடியாது என்ற அந்த இம்பியூனிட்டி இருக்கு இல்லையா? அந்த இம்பியூனிட்டி எங்க இருந்து வருதுன்னு பாத்தீங்கன்னா என்னை பொறுத்தவரை பிரதமர் கிட்ட இருந்து வருதுங்க. பிரதமர் amitsa, நிர்மலா சீதாராமன் இவங்க வந்து பைனான்ஸ் மினிஸ்டர் கீழே இருக்காங்க.
ம், ம்.
இவர்கள் செய்கின்ற, இவர்கள் வந்து தலைமை தாங்குகின்ற ஒரு அரசாங்கம் வந்து இந்த அளவுக்கு மோசமாக எதிர்கட்சிகளை மட்டும் தாக்குகின்ற ஒரு கூலிப்படையாக கூலிப்படையை படைத்திருக்கிற படைத்திருக்கிறார்கள். அதே மாதிரிதான் என்ஐஏ என்ற ஒரு கூலிப்படையை இப்ப படைத்திரு படைத்திருக்காங்க. ஒவ்வொரு படைகளும் சிபிஐ என்பது, சிபிஐ பத்தி ஒரு காலத்துல வந்து கேரளால படம் எடுத்துட்டு இருந்தாங்க. சிபிஐ வந்து அவ்வளவுதான் காலிப்பா. நீங்க என்ன ஒரு சிபிஐ டைரி குறிப்பு என்றது ஃபர்ஸ்ட் ஒரு மூவி வருது, மண் மம்முட்டியோட ஒரு படம் வருது. அதுலதான் ஒரு மர்டர், அதாவது அதை வந்து ஆக்சிடென்டல் டெத்னு மாத்திடுறாங்க, சூசைட் மாத்திடுறாங்க. அந்த சூசைட் கிடையாது, இது வந்து ஒரு கொலை என்று சிபிஐ வந்து அங்க வந்து நிரூபணம் செய்கிறது. அதன் பிறகு சிபிஐக்கு பெரிய லெவல்ல வந்து வரவேற்பு வருகிறது கேரளால. அந்த அதனுடைய ரிஃப்ளெக்ஷன் அங்க பல இடங்கள்ல வந்து சிபிஐனுடைய அந்த என்கொயரினாலே வந்து மக்கள் பயப்படுவார்கள். ஐயோ நமக்கு ஏதாச்சும், அதாவது நீங்க தவறு செய்துதான் நீங்க பயப்பட வேணும். அந்த இடத்துல இருந்து இப்ப அவன் எப்படி இருக்கான்னு பாத்தீங்கன்னா அவன் ஒரு கூலிப்படையா செயல்பட்டு கொண்டிருக்கிறான். அப்ப C B I, E D, D R I, N C B, N C B அதை விட பெரிய ஒரு அவலம் இருக்குதுங்களா? அந்த ஷாருக் கானுடைய மகனை பிடிச்சி போட்டானுங்களே உள்ள,
ஆமா.
ஆமா, அந்த அந்த நபர் வந்து இருபத்தஞ்சு கோடி லஞ்சம் கேட்டான்னு சொல்லிட்டு அவனை அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. அந்த அவனை அரெஸ்ட் பண்ணி உள்ள கொண்டு வச்சு அவனுக்கு பெயில், அவன் வெளியே வெளியதான் இருக்கான். ஏன் வெளியே இருக்கான்? ஏன்னா பாஜகவுக்கு ஒத்தாசை செஞ்சான். ஷாருக் கானுடைய மகனை அந்த இடத்துல வந்து பிடிக்க வேண்டியதா இருக்குது, பிடிச்சாங்க. ஏன்னா ஷாருக் கான் மேல ப்ரெஷர் போடணும், போட்டாங்க. போட்டு அதன் பிறகு வந்து ஷாருக் கான் ஒரு சூப்பரான ஒரு படத்தை எடுத்தான்னு வச்சுக்கோங்க. அந்த படம் வந்து ஜவான் ஓஹோன்னு ஓடிச்சு.
ஜவான் ஜவான் ம்
ஒரு அதாவது இந்த அளவுக்கு கிளாஸியா, அதாவது கமர்ஷியல் படங்க, இந்த கமர்ஷியல் படத்துல வந்து கமர்ஷியல் எலிமெண்ட்ஸ் நிச்சயமாக இருக்கும்.
ம்
அந்த படத்துல வந்து பட்டும் படாம வச்சு அடிக்கிறான் பாருங்க இந்த அரசாங்கத்தை, என்னென்ன செய்து கொண்டிருக்கிறாங்கன்னு. யாருக்குமே வந்து அதுல வந்து ஒண்ணுமே சொல்ல முடியல. அதுக்கு வந்து சர்டிபிகேஷன் கொடுக்க வேண்டியதா போச்சு. இப்போ மகன் வெளியே இருக்கான். ஏன்னா வேற ஏதோ இடத்துல வந்து ஷாருக் கான் வந்து கனெக்ட் ஆகியிருக்கான், பிரதமரோட கனெக்ட் ஆகியிருக்கான். அது என்னன்னு நினைச்சீங்கன்னா, என்னை பொறுத்தவரை இந்த கத்தார்ல வந்து ரிலீஸ் இருக்கு இல்லையா, நம்மளுடைய நேவி ஆளுகள், எக்ஸ் நேவி ஆளுகளை வந்து ரிலீஸ் பண்ணார் இல்லையா, அதுல வந்து இவர்கள் இன்வால்வ் ஆயிருக்காருன்னு ஒரு கருத்து வருது. அதன் பிறகு இந்த என்சிபி ஆளுகளுக்கு சமீர் வான்கடேக்கு வந்து பெரிய பிரச்சனை வருகிறது. சமீர் வான்கடே வந்து அந்த கேஸ் மறுபடியும் வருகிறது. அப்ப சமீர் வான்கடே என்ற அந்த கூலி படையாளி இப்ப என்ன ஆக போறான்னு பாத்தீங்கன்னா, ஷாருக் கானுடைய இன்சிஸ்டன்ஸ்ல அவன் வந்து உள்ள போற போறான். அவன் செஞ்சது தப்பு தான். ஆனால் இன்னைக்கு அந்த தப்பு செஞ்சதை வந்து இந்த அரசாங்கம், அதை இந்த கோர்ட்டுகள் உணர்ந்து அவனை வந்து தண்டிக்க வேண்டும் என்றால் இப்படியெல்லாம் செய்ய வேண்டியதா இருக்கிறது என்ற ஒரு இடத்துல நாம் வந்து நின்றுருக்கிறோம். இதுதான் இந்தியாவினுடைய இன்னத்த நிலை. இன்னொரு முறை பாஜக அரசாங்கம் வந்து மத்தியில் வந்து விட்டால் அப்ப இந்தியான்ற ஒரு நாடே இருக்காது. ஒன்னும் நாம் எல்லாரும் போய் bjp யில சேர்ந்துடலாம், இல்லை என்றால் நமக்கு அனைவரும் வந்து புழல்ல வந்து என்ன ட்ரேடு பிடிக்கும்னு பார்த்து போய் சேர்ந்துடலாம்.
அப்படியான ஒரு நிலை அப்படிங்கிற மாதிரி விஷயங்களை பார்க்குறீங்க. இப்போ bjp அலைன்ஸுக்கு தமிழ்நாட்டில் இந்த ரைடு எதுவும் ஒரு மிரட்டலுக்கு எதுவும் பயன்படுமா? ஏன்னா கடைசி வரையும் அண்ணாமலை கடை திறந்திருக்கிறார், கதவை திறந்திருக்கிறோம், ஜன்னலை திறந்திருக்கிறோம்னு amitsa உள்துறை அமைச்சரும் சொல்கிறாரு, இவங்க சொல்கிறாங்க. இப்போ ஒரு மாதிரி ஒரு ரைடுங்கிறத வச்சு ஒரு அலைன்ஸுக்கு பயன்படுமா இது?
நிச்சயமா அங்க அதுதானே ப்ரெஷர் வருது. இப்ப ஏதோ எடப்பாடி வந்து கொஞ்சம் ப்ரெஷர் போடுற மாதிரி அவர் வரமாட்டேன் வரமாட்டேன் சொல்லிட்டு இருக்காரு.
ம்
இந்த குழந்தைய வந்து ரெண்டு அடி குடிச்சுட்டே வாடான்னு சொல்லிட்டு இழுத்துட்டு போவாங்கல்ல, ஏறத்தாழ அதே மாதிரி தான் நடந்து கொண்டிருக்கிறது. அடுத்தது என்ன பண்ண, அடுத்த வந்து ஹை இந்த ஹைவே கான்ட்ராக்டர் மேல ரைடு விடுவாங்க, ஆஹ் அப்புறம் கூட இருக்கிற சம்மந்தி மேல ரைடு விடுவாங்க.
ம்
இப்படியெல்லாம் நடக்க போற இருக்குது. நடக்க போற இந்த விளையாட்டுகளை, திருவிளையாடல்களை நம்ம இரு பொறுத்திருந்து பார்ப்போம். பட் இன்னைக்கு இருக்கின்ற அந்த சூழ்நிலையில வந்து எனக்கு தெரிஞ்சு இப்போ லுக்ஸ் லைக் எடப்பாடி வந்து இப்ப வேண்டாங்க, நான் வந்து தனியா நிக்கிறேன், வேண்டாம் என்ன வர சொல்லாதீங்க என்று அந்த இடத்துல இருந்து அவர் பேசி கொண்டிருக்கிறார்.
ம்
ரெண்டாவது வேற ஒன்றும் கிடையாதுங்க, ஆஹ் அண்ணாமலை மேரையில தனிப்பட்ட தனிப்பட்ட கா காழ்ப்புணர்ச்சி எல்லாம் சொன்னா நாம வந்து நம்ப முடியாது. என்றால் அது ஏன் என்ன காரணம்னு பாத்தீங்கன்னா, ஜெயலலிதானுடைய காலில் கடந்தவங்க தானே இவங்க எல்லாருமே. அப்ப அது ஒரு பிரச்சனை இல்லை. என்ன இது இந்த நம்மளுடைய நாஞ்சில் சம்பத் சொன்ன ஒரு படத்துல சொல்லுவாரு, அது மாதிரி தான் துப்புனா தொடச்சிட்டு போவான்னு சொல்லுவார் இல்லையா, அந்த மாதிரிதான்.
ம் து துப்புனா தொடச்சுக்குவேன்னு. ஆ.
ஆஹ் அதான் அவ்வளவுதான். அது அதெல்லாம் ஒண்ணும் போட்டு கிடையாது. நீ எவ்வளவு உணர்த்திட்டீங்க, ஆனா எனக்கு வர வர வேண்டிய காசு வரணும், எனக்கு கொடுக்கின்ற பதவி பதவி கொடுத்தீங்கன்னா எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லைன்னு. ஆனால் கவுண்டர் சமுதாயத்தை சார்ந்த ரெண்டு தலைவர்கள் அங்க இருக்க முடியாது என்ற ஒரே ஒரு காரணத்தால் தான் எடப்பாடி வந்து அண்ணாமலைக்கு எதிராக நின்று கொண்டிருக்கிறார் என்றதுதான் நிதர்சனமான உண்மை. வேற ஒண்ணும் கிடையாது, வேற ஒண்ணுமே கிடையாது. ஏனென்றால் அவருடைய பேஸினுடைய பிரச்சனை. அந்த பேஸ்ல வந்து பிரச்சனை வந்துட்டால் அப்புறம் வந்து நீ வந்து தமிழ்நாட்டுக்கு இன்னொரு முறை வந்து முதலமைச்சராக இருக்கக்கூடிய அந்த வாய்ப்பே கிடையாது. கட்சி கூட தலைவராக இருக்க முடியாது. இப்பவே ஏற ஏறத்தாழ ஆஹ் ரெண்டு மூணு கட்சி ரெண்டு மூணு ஜாதிகளினுடைய கையில அதிமுக போயிடுச்சு. முன்னாடி ஒரு ஜாதி கையில இருந்து இப்ப அதுல இருந்து ரெண்டு மூணு ஜாதிக்கு கிட்ட போயிருக்கிறது. முக்கியமான ஜாதின்னு பார்த்தா கவுண்டர் ஜாதி. அப்ப கவுண்டர்களுக்கு இருக்கின்ற ஒரு கட்சியாக இப்ப இருக்கின்ற அதிமுக, அந்த அதிமுகவினுடைய தலைமையில் இருக்கிற நபர்களுக்கே பெரிய மவுசு இல்லைன்னு பாத்தீங்கன்னா அதன் பிறகு வந்து எவன் அதிமுக மதிப்பா, இல்ல எவன் எடப்பாடியை மதி மதிப்பா? இப்பிரச்சனையே அவ்வளவுதான். அதனாலதான் அண்ணாமலை மாத்து அண்ணாமலை மாத்துன்னு சொல்லி உட்கார்ந்துருக்காங்க, வேற ஒண்ணும் கிடையாது. இப்ப அண்ணாமலை வேற ஜாதியா இருந்தா இவங்களுக்கு இவங்களுக்கு யாருக்குமே பிரச்சனை கிடையாது. எல் முருகன் இருந்தா கூட பிரச்சனை கிடையாது.
ஓ! இது ஒரு ஆ, ஆ, ஆ.
இந்த இத்தனைக்கும் எல் முருகன் வந்து இது ஜாதி பிரச்சனைங்க.
Okay, okay. ஆ, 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 ஆ.
அண்ணாமலைக்கும் எடப்பாடிக்கும் இருக்கிறது தன்மான பிரச்சனை கிடையாது, ஜாதி பிரச்சனை தான். அந்த ஜாதி வந்து அவர் வந்து இப்போ எஸ்சியை சார்ந்தவராக இருந்தா பிரச்சனையே கிடையாது.
ம்.
எல் முருகன் இருந்தா பிரச்சனை கிடையாதுங்கிற. அவர் அதே ரீஜன்ல இருந்து வரவர்கள் தான், கேட்ச்மெண்ட் அதே தான். பட் அவருக்கு எஸ்சி கேட்ச்மெண்ட் இருக்கிறதுனால அது பிரச்சனை இல்லைங்கிற. இவருக்கு வந்து ஒரே கேட்ச்மெண்டா இருக்கிறதுனால இந்த ஜாதியிலிருந்து ரெண்டு தலைவர்கள் இருக்க முடியாத ஒரு காரணத்தால தான் இவ்வளவு பிரச்சனை வருது.
ம்.
அவங்களுக்கு என்ன தெரியலான்னு பாத்தீங்கன்னா, தேவமாரில் இருக்கின்ற தலைவர்கள் வந்து எவ்வளவோ தலைவர்கள் வந்து பல வாட்கள் வந்து ஒரே உரையில தூங்கி கொண்டிருக்கிறது. அது ஏன் இங்க புரியலன்னு எனக்கு தெரியல. பட் இங்க இருக்கின்ற பிரச்சனை இவ்வளவு மட்டும்தான்.
ஆ, இந்த இது ஒரு இஷ்யூ அப்படிங்கிறப்ப இப்போ இந்த ரைடு இந்த மாதிரி விஷயங்கள்ல எடப்பாடி வேற வழி இல்லாமல் எதுவும் சேர வாய்ப்பு இருக்கா, இல்லை ஒருபோதும் சேர மாட்டாரா?
அது எடப்பாடியினுடைய கேரக்டரை நாம் வந்து கொஞ்சம் குறைத்து மதிப்பிடுறோம்னு கருதுகிறேன். எடப்பாடியை பொறுத்தவரை வந்து அவரு இதுவரை அவருடைய அரசியல் அவர் அரசியல்ல கொஞ்சம் நிக்கணும்னு பாக்குறாருங்க.
ம். ம்.
அப்ப அரசியல நிக்கணும்னு பாத்தீங்கன்னா ஒண்ணு வந்து அண்ணாமலை காலி பண்ணணும், அதுக்கு வந்து இவங்க வந்து ஒத்துக்க மாட்டேங்கிறாங்க ஒரு இது. ரெண்டாவது வந்து பிரச்சனை என்னன்னு பாத்தீங்கன்னா, நான் அரசியல நிக்கணும்னா இப்ப தெளிவா ஒரு ஸ்டாண்டை வந்து எடுத்தேன், இந்த ஸ்டாண்ட்ல இருந்து நான் மாறுறேன்னா முடிஞ்சு போச்சுன்னு அவருக்கு தெரியும். அப்ப அரசியலை நீடிக்கணும் என்று நினைக்கிற ஒரு நபர் வந்து இதர் இதை வந்து ஆஹ் எப்படியே சரி கட்டத்தான் பார்ப்பாரு. நிச்சயமாக வந்து அவர் அவருடைய அந்த எமிசரிஸ் இல்லை என்றால் அவரே சென்று அமித்ஷாவையும் modi யும் சந்திக்கக்கூடிய அந்த வாய்ப்பு இருக்கிறது. ஆஹ் அதை தாண்டியும் பிரஷர் தாங்க முடியவில்லை என்றால் வேற வழி இல்லாமல் வேணால் ஒரு வேளை சேர்ந்து கொள்வார். பட் என்னை பொறுத்தவரை வந்து இனி போய் சேர்றது வந்து அது அப்கோர்ஸ் அது கிரவுண்ட்ல கூட ஒர்க் ஆகாது. இப்ப அதிமுகவினரும் பாஜகவினரும் வந்து ஆஹ் ஒரு ஒரு கட்டத்துல வந்து நிச்சயமாக ஒத்துழைத்துக் கொண்டிருந்தார்கள். அப்ப ஆனால் அதன் பிறகு இப்படி ஒரு சான்ஸ் வந்தோடனே, அதாவது அதிமுக இருந்து பல நபர்களுக்கு வந்து வாய்ப்பு வரப்போகுது, முப்பது பேர் நிக்கலாம் என்ற ஒரு நிலை, அட்லீஸ்ட் ஒரு முப்பது இல்லைன்னா இல்லை இருபத்தஞ்சு பேர் நிக்கலாம் என்ற ஒரு நிலை வருகிறது.
ஆஹ் அப்போ வேலை பண்ற நபர்களும் சரி, மிட்ல இருக்கின்ற அந்த நபர்கள், இந்த மிடில் லெவல் லீடர்ஸ் ஆனாலும் சரி, டிஸ்ட்ரிக்ட் லெவல் லீடர்ஸ் ஆனாலும் சரி, அவர்களுக்கு எல்லாம் வந்து இப்போ ஒரு அந்த விட்டாமின் எம் வந்து சேரும். அப்ப அந்த ஒரு கட்டத்தில் இருக்கும்போது திடீரென்று இல்லைங்க நாம கிடையாது பாஜக என்று வந்து விட்டால் அது சரி வராது. அது கட்சிக்கும் ஆபத்தான ஒரு விஷயமா தான் பார்க்க வேண்டியதா இருக்குது. முன்னாடியே வந்து முடிச்சிருக்கணும், அதாவது ரெண்டு மூணு மாசத்துக்கு முன்னாடியே அது முடிச்சிருக்கணும். இப்படி நீங்க ரெய்டு விட்டெல்லாம் ஒன்றும் வேலைக்கே ஆகாது. ரெய்டு நீ நடக்கத்தான் செய்யும்.
ரைடு
ஆஹ் எடப்பாடியை வந்து எப்படியாச்சும் அந்த நெருக்கடியில கொண்டே ஆக்கணும் என்று நினைப்பார்கள். ஆனா இதுல இன்னொரு சுவாரஸ்யமான விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, நீங்க இப்ப ரெய்டு நடத்துறதுனால ஒன்னும் கெட்டு போக போறது இல்லை. காசெல்லாம் எப்போ பண்ணிட்டாங்க, காசெல்லாம் எப்போ மூவ்மெண்ட் எல்லாம் ஆயிடுச்சு. ஆஹ் இனி இந்த கடைசி ஒரு மூவ்மெண்ட் இருக்கு, அது மட்டும் தான் இப்ப நடக்க வேண்டியதா இருக்கே தவிர, இது நான் பல காலமா படிச்ச ஒரு நபர் என்று பேசுறேன். ரெண்டாயிரத்தி பதினாறுல நம்ம ரொம்ப தெளிவாக படிச்ச ஒரு விஷயம். அது வந்து அதற்காக ஒரு அவார்டோடு கொடுத்தாங்க, ரெடின்க்கு அவார்டோடு கொடுத்தாங்க for writing on politics. So அப்படி இருக்கின்ற ஒரு நிலைமையில வந்து இப்ப நடத்துறது வந்து அச்சுறுத்தல் நடவடிக்கை மட்டும்தான். உங்களை வந்து சிறைபிடிக்க போறேன் என்ற அளவுக்கு கொண்டு போற ஒரு நடவடிக்கையாகத்தான் இது பார்க்க வேண்டியதா இருக்கு.
இப்போ ஜெய் ஜெயிலுக்கே அனுப்புகிற மாதிரி அடுத்த கட்ட மிரட்டல் கூட அனுப்புவாங்க. ஏன்னா ரைடு அடுத்து ஜெயிலுங்கிறது கூட அவங்க மிரட்டி பார்க்கலாம் அடுத்து கூட்டணி சேர்றதுக்காக.
ஆமாமா, இது என்னங்க இப்போ வந்து இவரை கொண்டே உட்கார வச்சு அதன் பிறகு வந்து பேர் சொல்லுங்கன்னு சொல்லுவாங்க. எடப்பாடி பழனிசாமின்னு சொல்லிட்டேன், எடப்பாடி பழனிசாமி அடுத்து அரெஸ்ட் பண்ண போறாங்க. செந்தில் பாலாஜியினுடைய கதை தான். எப்ப வேணா ட்ரையல் ஆரம்பிக்கலாங்க செந்தில் பாலாஜி தான். ஆனா பண்ணல, ஒரு வருஷம் ஆகுது, நியர்லி ஒன் இயர் ஆகுதுங்க. இப்ப ஜூன் பதிமூணாம் தேதி ஒருத்தரை வந்து சிறை பிடிக்கிறாங்க. சாதாரண மனிதர் கிடையாது, அமைச்சரா அந்த நபர். அந்த அமைச்சருக்கே இந்த கதினா, அதாவது ஒரு ஒரு கூலிப்படை வந்து அவரை பிடித்து கொண்டே இப்படி வச்சு ஒரு கோர்ட்டும் அவருக்கு வந்து ரிலீஃபே கொடுக்கவில்லை என்றது நாம் வந்து நோட் பண்ண வேண்டிய விஷயமா இருக்கிறது. அப்ப கோர்ட்டுகள் யாருக்காக வேலை பண்ணுதுன்னு அந்த கேள்வியும் கேட்க வேண்டியதா இருக்கிறது. பல இடங்கள்ல வந்து இதுதான் பிரச்சனையா இருக்கிறது. எப்படிங்க இது, எப்படி எந்த எந்த காலத்துல இது நடந்திருக்கிறது? ஒரு தீவிரவாதிக்கு வேணா அது நடந்திருக்கலாம், ஆனா அதை தாண்டி ஒரு அரசியல்வாதியை வந்து இத்தனை நாளாக சிறைப்பிடித்து அவருக்கு வந்து ஜெயில் பெயில் கூட கொடுக்க மாட்டேன், ஒரு இருதய ஆபரேஷன் பண்ண ஒரு நபருக்கு வந்து நான் வந்து பெயில் கொடுக்க மாட்டேன் என்ற அந்த இடத்தில் வந்து ஒரு கோர்ட்டும் இடி அதை ஒப்போஸ் பண்ணுது இல்லையா? அதற்கு காரணம் என்னன்னு பாத்தீங்கன்னா, இந்த கட்சியை வந்து நெருக்கிடுங்க, நெருக்கடிக்கு கொண்டு உள்ளாக்கணும். ஒரு ப்ரூஃப் கிடையாது, ஒண்ணும் கிடையாது. ட்ரையலுக்கு போக வேண்டிய விஷயம். இப்போ இருக்கின்ற நிலைமையில வந்து அவர் மேல இருக்கின்ற வழக்கு என்னன்னு பாத்தீங்கன்னா, அந்த சீட்டிங் கேஸ், அதாவது காசை வாங்கினாரு வேலை கொடுக்கல என்ற அந்த சீட்டிங் கேஸ் அவர் மேல இருக்கிறது. அதை வந்து அவரே ஒத்துக்கொண்டுள்ளார் அபிடவிட்ல. ஆமாங்க நான் காசு வாங்கின திருப்பி கொடுத்தேன்னு சொல்லிட்டு ஒரு அபிடவிட் வந்து தாக்கல் பண்ணியிருக்காங்க. இது வந்து ஓப்பன் அண்ட் ஷட் கேஸ். ஏன் வந்து ட்ரையலுக்கு போறான்னு கேட்கலாம், ஏன்னா வேற பேசிட்டு இருக்காங்க இன்னும். நீ bjp யில சேர்ந்துரு, அப்ப வந்து கேஸை வாபஸ் வாங்கிற என்றதுதான் பல இடத்துல பேரமாக நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். இப்ப என்ன தபாஸ் ராய்னு ஒருத்தன் வந்து போய் சேர்ந்திருக்கானே, தபாஸ் ராய் மேல இடி ரைடு போகுது கல்கட்டால. அவன் என்ன சொல்றான்னா, எனக்கு வந்து திரிணாமுல் வந்து சப்போர்ட் பண்ணலங்கிறான். அப்புறம் இடியில போய் சேர்ந்துட்டான், அதன் பிறகு அவ்வளவுதான், அபேட்டட், ஒரு கேஸும் கிடையாது, ஒரு இலவும் கிடையாது. அந்த அந்த நிலை நிலையில இப்ப இருக்கிறது.
ஏ இது என்னங்க இது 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 என்ன? இப்போ என் வீட்டுல வந்து நான் எனக்கு பிடித்த மாதிரி நான் வந்து நடந்து கொள்வேன் என்று சொன்னா அதுலயும் ஒரு நியாயம் தர்மம் வேண்டாங்களா? ஒரு நாட்டுல வந்து எலெக்ஷன் போட்டு நம்ம எல்லாம் தேர்ந்தெடுக்க தேர்ந்தெடுக்க கூடிய நபர்கள், அந்த நபர்கள் வந்து ஏறத்தாழ ஒரு கம்ப்ளீட் ஆட்டோகிரசியை மாற்றிக்கொண்டு நான் என்ன நினைக்கிறேனோ அதான் பண்ணுவேன்ற இடத்துல வந்து உட்கார்ந்து கொண்டு ஒரு கூலிப்படையை வந்து மேய்த்து கொண்டிருக்கிறார்கள் டெல்லியில உட்கார்ந்து கொண்டு. இதுதான் நாடு எங்கும் நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். எப்படிங்க அந்த ஹேமந்த் பிஸ்வா ஹேமந்தா பிஸ்வா சர்மா அசாமினுடைய முதலமைச்சர், அவர் மேல இருக்கிற கேஸ் எல்லாம் ஒண்ணுமே ஆகலையே, என்னாச்சு? முகுல் ராய்னு ஒருத்தன் இருக்கானே பங்கால்ல, சாரதா ஸ்கேம்ல நாரதா ஸ்கேம்ல எல்லாம் இன்வால்வ் ஆன அவன் என்ன ஆச்சு? bjp சேர்ந்துட்டா மேட்டர் முடிஞ்சு போச்சா? சுவேந்து அதிகாரியினுடைய கேஸ் என்னாச்சுங்க? bjp சேர்ந்துட்டா முடிஞ்சு போச்சா? இந்த மாதிரி இந்தியாவில் இருக்கின்ற அத்துணை கேசுகளும் வந்து டப் டப் டப்னு எப்ப முடியும்னு பாத்தீங்கன்னா bjp போய் சேர்ந்தீங்கன்னா முடிஞ்சிடும்.
சேர்ந்துட்டா முடிஞ்சிடும்.
அதான் இப்ப செந்தில் பாலாஜி வந்து செந்தில் பாலாஜியோ பொன்முடியோ கே கே எஸ் ஆரோ தங்கம் தென்னரசோ யா இவர்கள் வந்து பாஜக சேர்ந்தா நான் இன்னைக்கு சேலஞ்ச் பண்றேங்க, ஒரு கோர்ட்டு வந்து அவருடைய கேஸ் எடுக்காது, நான் இன்னைக்கு சேலஞ்ச் பண்றேன். நான் இதுக்கு எக்ஸாம்பிளுக்காக யாராச்சும் ஒருத்தர் தயவு செய்து போய் பாஜக சேருங்கன்னு வந்து கையை கூப்பி நான் வந்து மன்றாடுகிறேன். யாராச்சும் ஒருத்தர் போய் சேருங்க.
<laughs> அவங்களுடைய உண்மை நிலை என்ன என்பது தெரிய வருங்கிறதுக்காண்டி சொல்றீங்க. இந்த ரெய்டு ஜெயில் இதை வைத்து கொண்டாது கூட்டணி அமைக்கலாமான்னு முயற்சி பண்ணுறாங்க. ஆனால் அப்போது கூட கூட்டணி அமையாது என்பதுதான் இப்போது உள்ள கலை யதார்த்த அரசியலாக இருக்கிறதுங்கிறது பதிவு செய்கிறீங்க. மிக்க நன்றி.
நன்றி ஜீவா.